ஆஹ் அனைவருக்கும் வணக்கம்.
சத்தமா.
அனைவருக்கும் வணக்கம். கரூரில் சூரிய ரசிகர் மன்றம் சார்பாக ஆஹ் அனைத்து மாவட்டங்களிலும் தமிழ்நாடு முழுவதும் அகரம் பவுண்டேஷன், சூரிய ரசிகர் மன்றம், சூரிய மக்கள் இயக்கம் ஆஹ் இருக்கிற அனைத்து மாவட்டம், தமிழ்நாடு, கேரளா அனைத்து உள்ள அனைத்துலேயும் இன்னைக்கு சூர்யா பிறந்தநாள் வர நாளான்னைக்கு சூர்யா அண்ணனோட பிறந்தநாள் இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அண்ணனோட பிறந்தநாள். அதை முன்னிட்டு இன்னிலிருந்தே ஞாயிற்றுக்கிழமையிலேருந்து அனைத்து மாவட்டங்களிலும் அரசு மருத்துவமனையில் ஏழை மக்களுக்கு உதவக்கூடிய ஒரு விபத்து சம்பந்தமாக ரத்தங்களுக்கு கொடுக்க வேண்டியதுக்கான சூழ்நிலையினால இன்றைக்கி அனைத்து சூரிய ரசிகர் மன்றத்தின் சார்பாகவும் எல்லா மருத்துவமனையிலையும் அஹ் தமிழ்நாடு இருக்கிற முக்கால்வாசி மருத்துவமனையில் இலவசமாக ரத்த தான முகாம் நடத்தி கரூர் மாவட்டத்தை சார்பாக நான் அண்ணனுக்கு நாற்பத்தி ஒம்போதாவது பிறந்தநாளை முன்னிட்டு நாற்பத்தி ஒம்பது பேர் ரத்த தானம் இங்கே கொடுத்துருக்கோம். இது சம்மந்தமாக அடுத்து வர சூழ்நிலையில் வர இருபத்தி மூணாம் தேதி அன்னைக்கு அண்ணனோட பிறந்தநாளை முன்னிட்டு ஏழை எளிய மக்களுக்கு நல உதவி, நலத்திட்ட உதவிகள், மரக்கன்றுகள் நடும் விழா, இந்தமாரி வர காலங்களில் அண்ணனோட பேரை சொல்லி ஏழை எளிய மக்களுக்கு நிறையா உதவி பண்ண காத்திருக்கோம். அனைவரும் கைகோருங்க. அகரம் ஃபவுண்டேஷன் மூலியமாக படிக்கிற குழந்தைகளுக்கு, அனைவர் குழந்தைகளுக்கும் உதவி பெற வேண்டதால கரூர் மாவட்டத்தில் ரசிகர் மன்ற சார்பாக எங்களால் முடிந்த உதவிகளை உங்களுக்கு உறுதுணையாக இருந்து அண்ணனுக்கு சார்பாக செஞ்சு கொடுப்போங்கிறதை தெரிவித்துக்கொண்டு அனைத்து வந்திருக்க அனைத்து நண்பர்களுக்கும் ஊடக நண்பர்களுக்கும் என் நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம்.